வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் பிரீமியர் ப்ரோவில் இருக்கக்கூடிய டூல்ஸ் பேனல் பற்றி நாம் பார்க்க போகிறோம். பிரீமியர் ப்ரோவில் டூல்ஸ் பேனல் வந்து உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், விண்டோஸ் போயிட்டு இங்கே டூல்ஸுங்கிறத கிளிக் பண்ணுங்கள், இந்த பேனல் உங்களுக்கு வந்துடும். இப்போ டைம் லைனில் ஒரு 3 கிளிப் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டில் நம்ம என்ன டூல் பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா selection tool, shortcut V. Selection tool எதுக்கு பயன்படுதுன்னு கேட்டிங்கன்னா கிளிப்பை செலக்ட் பண்ண. இப்போ ஃபஸ்ட்டில் இருக்க கிளிப்பு வேணும்னா அதை கிளிக் பண்ணிட்டேன்னா இந்த கிளிப் எனக்கு செலக்ட் ஆகிடும். செகண்ட் கிளிப் வேணுமா அதை கிளிக் பண்ணுறேன். எந்த கிளிப்பு வேணுமோ அதை நம்ம கிளிக் பண்ணும்போது அந்த கிளிப் நமக்கு செலக்ட் ஆகும். ஒருவேளை இதில் இருக்க எல்லா கிளிப்பும் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ராக் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கண்ட்ரோல் ஏ கொடுத்தோம் அப்படின்னா எல்லாம் செலக்ட் ஆகும். அதுக்கப்புறமா இந்த செலெக்ஷன் டூலை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வீடியோ கிளிப்பை கட் பண்ணிக்கலாம். இந்த மான் வந்து இருக்கக்கூடிய ஒரு சீன் என்ன ஆகுதுன்னா இதில் வந்து ஸ்க்ரீனில் ரொம்ப சின்னதாக இருக்குது. இதை வந்து பெருசு பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம், இந்த கிளிப்பை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கேல் டு ஃப்ரேம் சைஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம்னா ஃபிட்டாக நமக்கு உட்காந்துக்கும். இப்போ ஃபஸ்ட்டில் இருக்க கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த கடைசி இந்த ஒரு சீன் நமக்கு வேணாம். இதுக்கு முன்னால் இருக்கிற இந்த சீன் வரைக்கும் எனக்கு ஓகே. இதை தாண்டி இதுக்கப்புறம் எனக்கு வேணாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிளே கட்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த சீன் எனக்கு வேணாம். அதை நான் ட்ரிம் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கிளிப்பில் எட்ஜில் நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெட் கலரில் தெரியும். தெரியுதுங்களா? நல்லா கவனமாக பாருங்கள். ஒரு ரெட் கலரில் ஒரு ஆரோ மார்க் போட்ட மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் சுருக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடியோ கிளிப்பு ட்ரிம் ஆகிடும். இப்போ நம்ம கரெக்டாக இந்த சீன் வந்து வரையும், அதுக்கு அடுத்து இருக்கிறது வராது. சரிங்களா? இந்த சீனுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணிட்டோம், ட்ரிம் பண்ணிட்டோம். இதில் ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேப்பை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரிப்பிள் டெலிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த கடைசியாக இருக்க வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு அடுத்து இருக்க வீடியோ எல்லாம் வந்து அப்படியே ஒட்டிக்கும் நமக்கு. இதே போல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் இந்த கார்னரில் ட்ரிம் பண்ணிங்கன்னா இந்த பக்கம் நீங்கள் சுருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்கில் நீங்கள் ட்ரிம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா ட்ரிம் பண்ணிக்கலாம், இல்லைனா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். கேப் விழுந்துச்சுன்னா அதை ரைட் கிளிக் பண்ணி ரிப்பிள் டெலிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேப் அப்படிங்கிறது ஃபில் ஆகிடும். சரிங்களா? ஓகே, அடுத்த டூல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ராக் செலக்ட் ஃபார்வர்ட் டூல். உதாரணத்துக்கு இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், கொஞ்சம் இந்த கிளிப்ஸை கொஞ்சம் டூப்ளிகேட் எடுத்து வச்சுக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டூப்ளிகேட் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கிளிப்ஸ் கொஞ்சம் டூப்ளிகேட் நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கலர்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு வித்தியாசம் தெரியும். சரிங்களா? கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் லேபிள் போயிட்டு கலர் சூஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு அழகாக பார்த்தீங்கன்னா கலர் வந்து மாற்றி கொடுத்துரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி கலர் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக் செலக்ட் ஃபார்வர்ட் டூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த டூல் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இந்த மூணாவது கிளிப்பு இருக்குது பாருங்கள், இதுக்கு அடுத்து இருக்க கிளிப்பு, அதாவது இந்த மூணாவது கிளிப்பு அதுக்கு அடுத்து இருக்க கிளிப்பு எல்லாம் கொஞ்சம் நாங்கள் தள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணிக்கலாம், இந்த டூல் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கிளிக் பண்ணால் போதும். ஒரே கிளிக்கில் இந்த மூணாவது கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு லைன் ஃபுல்லாக, அதுக்கு அடுத்து எத்தனை கிளிப் இருக்கோ எல்லாம் மார்க் ஆகிடும். அப்படியே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிட்டேன்னா இங்கே அழகாக கேப் இருக்கும். இதுக்கு இடையில நான் வேறு கிளிப் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா ஈஸியாக என்னால் கொண்டு வந்து வைக்க முடியும். சரிங்களா? இது selection டூல்லையும் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணணும். நீங்கள் ஒரு லைனை செலக்ட் பண்ணாமல் விட்டால் கூட அது கீழே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ராக் பண்ணிங்கன்னா இந்த ஒரு லைன் வந்து மிஸ் ஆகிடும். ஆனால் இந்த track select forward tool அப்படிங்கிறது அப்படி இல்லை, ஒரே கிளிக்கில் எல்லாம் செலக்ட் ஆகிடும். அப்படியே நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். இதில் எல்லா கிளிப்பும் நமக்கு செலக்ட் ஆகுது. எனக்கு ஒரு குறிப்பிட்ட இந்த V3ன்னு இருக்கு பாருங்களேன், வீடியோ 3 அப்படிங்கிற இந்த ஒரு லைன் மட்டும் எனக்கு மூவ் பண்ணணும். இந்த ஒரே ஒரு லைனை மட்டும் மூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த டூல் இருக்கும்போதே உங்கள் கீபோர்டில் ஷிஃப்ட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, ஷிஃப்ட் அழுத்துனீங்கன்னா ரெண்டு ஆரோ மார்க் இருக்கிறது ஒரு ஆரோ மார்க்காக உங்களுக்கு மாறும். அப்போ ஒரு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மூவ் பண்ணுறதுக்கு முன்ன கட்டி ஷிஃப்ட்டை விட்டுறலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், நல்லா கவனமாக கேளுங்க. ஷிஃப்ட் அழுத்துறேன், ஒரு கிளிக் பண்ணிட்டேன், மவுஸில் லெஃப்ட் கிளிக்கை அழுத்தி பிடிச்சிருக்கேன். ஷிஃப்ட் பட்டனை விட்டுட்டு அப்படியே மூவ் பண்ணுறேன். நல்லா கவனமாக சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்குங்க. ஷிஃப்ட் அழுத்துறேன், ஒரு கிளிக்கு, மவுஸில் லெஃப்ட் கிளிக்கை அழுத்தி பிடிச்சிருக்கேன். சரிங்களா? மவுஸில் லெஃப்ட் கிளிக்கை அழுத்தி பிடிச்சிருக்கேன். அப்படியே நான் என்ன பண்ணுறேன், மூவ் பண்ணுறேன். நான் வந்து ஷிஃப்ட்டை அழுத்திட்டேன், ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஷிஃப்ட்டை விட்டுட்டேன். திரும்ப நான் அந்த மாதிரி மூவ் பண்ணுறேன் அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு எல்லா கிளிப்பும் சேர்ந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து கேட்டுக்குங்க. சரிங்களா? ஓகே, இதிலே ரெண்டாவது ஒரு டூல் கொடுத்துருக்காங்க, track select backward tool. Track select backward tool அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம என்ன பண்ணோம், ஃப்ரண்டில் மூவ் பண்ணோம் எல்லா கிளிப்பையும். இது பேக், அதாவது இப்போ இந்த மூணாவது கிளிப்புக்கு பின்னாடி இருக்க கிளிப்பெல்லாம் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா மூணாவது கிளிப்பு, அதுக்கு பின்னாடி இருக்க எல்லா கிளிப்பும் செலக்ட் ஆகும். இதுவும் அதே சேம் கான்செப்ட் தான். நீங்கள் பின்னாடி மூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஷிஃப்ட் அழுத்துனீங்க அப்படின்னா ஒரு லைன் மட்டும் உங்களுக்கு செலக்ட் ஆகும். அதையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மூவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபார்வேர்டு பேக்வேர்டு, அதாவது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த பக்கம் ரைட்டு, இந்த பக்கம் லெஃப்ட்டு, அதாவது ரைட் சைடு மூவ் பண்ணுறது, லெஃப்ட் சைடு மூவ் பண்ணுறது. இதுக்கு இந்த ரெண்டு டூலை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் கிளிப்ஸு நிறைய இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த டூலை பயன்படுத்தி ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு டூல் இருக்குது, ripple edit tool. இந்த ripple edit tool அப்படின்னா என்னென்னு நம்ம பார்க்கலாமா? முதல்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குறிப்பிட்ட கிளிப்பு நம்ம இதில் வச்சுருக்கோம். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட கிளிப் வச்சுருக்கோம். நம்ம இந்த selection tool இருக்கும்போது என்ன பண்ணோம், இந்த வீடியோ கிளிப்பை ட்ரிம் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரிப்பிள் டெலிட்டுன்னு கொடுத்தோம். இது நமக்கு ரெண்டு வேலையாக இருக்குது. அதாவது கிளிப்பை ட்ரிம் பண்ணுறது ஒரு வேலை, இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு வேலை. இந்த கேப்பை ஃபில் பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக ட்ரிம் மட்டும் பண்ணாலே போதும். இந்த டூலை வச்சு இது எல்லாமே வந்து ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், இந்த கிளிப்பை ட்ரிம் பண்ணுறேன், இந்த பின்னாடி இருக்க கிளிப்பெல்லாம் அப்படியே வந்து ஒட்டிக்கும். அடுத்து இந்த கிளிப்பையும் பாருங்களேன், இந்த கிளிப்பை நான் என்ன பண்ணுறேன், இதுலேருந்து அப்படியே ட்ரிம் பண்ணுறேன், பின்னாடி இருக்க கிளிப்பெல்லாம் நமக்கு வந்து உள்ளே ஒட்டிக்கும். சரிங்களா? இதுக்கு தான் இந்த டூலு. நீங்கள் வந்து ரிப்பிள் டெலிட் வந்து கொடுக்க வேணாம். நீங்கள் அடுத்தடுத்து பின்னாடி இருக்க கிளிப்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து உள்ளே ஜாயின் ஆயிடணும் அப்படின்னா இந்த ரிப்பிள் எடிட்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த டூலை நீங்கள் பயன்படுத்தலாம்.
இது உள்ளே பார்த்தீங்கன்னா rolling edit tool அப்படின்னு ஒரு டூல் கொடுத்துருக்காங்க. இந்த rolling edit tool எதுக்கு அப்படின்னா, இப்போ இந்த கிளிப்பை நம்ம ட்ரிம் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த கிளிப்பு நம்மளுக்கு இருக்கிறதே ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. இந்த கிளிப்பை நம்ம ட்ரிம் பண்ணோம். அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த ரோலிங் எடிட்டிங் டூல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு அடுத்து ஒரு கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளிப் இதோட லேபிள் கலர் நம்ம மாற்றிக்கலாம். இப்போது இதில் ஒரு கலர் இருக்குது. இதுக்கு நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு ஒரு மெஜெண்டா கலர் நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். லேபிள் கலர் போயிட்டு ஒரு மெஜெண்டா. நல்லா கவனமாக கேளுங்க. இந்த மெஜெண்டா கலரை நான் வந்து இந்த பக்கம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். அதாவது இந்த ரோலிங் டூல் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோலிங் டூல் எடுத்துக்கிறேன். மெஜெண்டா கிளிப்பை அப்படியே நான் என்ன பண்ணுறேன், அந்த பக்கம் நான் நகட்டுறேன். மெஜெண்டா கிளிப்பை நான் நகட்டும் போது இந்த ஜியான் கிளிப் என்ன ஆகுது, சுருங்குது. அதாவது ஒரு கிளிப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இன்னொரு கிளிப்பை சுருக்கி கொடுத்துரும். இதுதான் இந்த டூல், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மெஜெண்டா கிளிப்பு லென்த்தாக வந்துடுச்சு, ஜியான் கிளிப்பு கம்மியாயிடுச்சு. இப்போ அதே போல் நான் என்ன பண்ணுறேன், ஜியான் கிளிப்பை கிளிக் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன், இந்த பக்கம் ட்ராக் பண்ணுறேன். அப்போ என்ன ஆகுது, மெஜெண்டா கிளிப்பு நம்மளுக்கு கம்மியாயிருது, ஜியான் கிளிப்பு அதிகமாக இருக்குது, சரிங்களா? அப்போ இதோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளிப்பை சுருக்கிட்டு இன்னொரு கிளிப்பை கொஞ்சம் லென்த் பண்ணி கொடுக்கும். இதுதான் இந்த ரோலிங் எடிட் அப்படிங்கிற டூலோட வேலை, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு டூல் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா Rate Stretch Tool அப்படின்னு ஒரு டூல் இருக்குது. இந்த டூல் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோவை ஸ்லோ மோஷன் பண்ணுறதுக்காக இந்த கிளிப்பை நம்ம பயன்படுத்துவோம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் எல்லா கிளிப்பையும் டெலீட் பண்ணிடுறேன். ஒரு வேறு ஏதாவது ஒரு கிளிப் எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன். இந்த மான் கூட்டம் இருக்க மாதிரி ஒரு சீன் இருக்குது, அதில் அந்த கிளிப்பை நான் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், மான்கள்லாம் கூட்டமாக ஓடுற மாதிரி ஒரு சீன். இந்த மான்கள் ஓடுறது கொஞ்சம் வேகமாக இருக்குது. நான் ப்ளே பண்ணும்போது என்ன ஆகுது, வேகமாக ஓடுது. இதை நான் ஸ்லோ பண்ணணும் அப்படின்னா இந்த டூல் எடுத்துகிட்டு இந்த Rate Stretch Toolனு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டூல் எடுத்துகிட்டு இந்த கிளிப்பை பிடிச்சி இந்த மாதிரி லென்த்தாக நான் இழுத்துட்டேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வீடியோ அப்படியே ஸ்லோவாகிடும். பாருங்கள், வீடியோ ஸ்லோவாகிடும். நான் எவ்வளோக்கு எவ்வளோ லென்த்து இழுக்கிறேனோ அதுக்கு ஏற்ற மாதிரி வீடியோ வந்து ரொம்ப ஸ்லோவாகிடும். இன்னும் அதிகமாக நான் இழுத்துட்டேன் அப்படின்னா வீடியோவோட மூமெண்ட்டை பாருங்கள், ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதே இந்த டூலை வச்சு நான் இந்த கிளிப்பை ரொம்ப சுருக்கிட்டேன், அதாவது லென்த்தாக இருக்க கிளிப்பை ரொம்ப சுருக்கிட்டேன் அப்படின்னா ரொம்ப வேகமாக நம்மளுக்கு இந்த டூல் பார்த்திங்கன்னா கிளிப்பை வந்து ஸ்பீட் பண்ணி கொடுத்துரும். ஒரு இடத்துல ஸ்லோ மோஷன் நீங்கள் பண்ணணும்னா இந்த டூலை பயன்படுத்தி ஸ்லோ மோஷன் பண்ணிக்கலாம். இல்லை அந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்பீட் ஆக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த டூலை பயன்படுத்தி உங்கள் வீடியோ கிளிப்பை ஸ்பீட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கண்ட்ரோலாக உங்களுக்கு வரணும். அதாவது இது வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் போகுது வருது, ஆனால் நமக்கு ஒரு கண்ட்ரோல் வேணும். நான் வந்து எனக்கு ஸ்பீடு இவ்வளோ தான் வேணும், அதை நான் தான் அதில் வந்து அளவு வந்து செட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு ரைட் கிளிக் பண்ணுங்கள்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் டியூரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மலாக 100 அப்படிங்கிறது தான் இருக்கும். 100 அப்படிங்கிறது நார்மல். 100க்கு மேலே நீங்கள் போடுறீங்க, டைப் பண்ணி வைக்கிறீங்க, ஒரு 200ன்னு நான் டைப் பண்ணுறேன்னா அதாவது ஸ்பீடு வந்து அதிகம் அப்படின்னு அர்த்தம். 100க்கு கீழே நான் ஒரு 50 அப்படின்னு கொண்டு வரேன் அப்படின்னா ஸ்பீடு வந்து ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த கிளிப்போட டியூரேஷன் 20 செகண்டு 21 மில்லி செகண்டுன்னு இருக்குது. இதை நான் 50 அப்படின்னு மாற்றும் போது என்ன ஆகுது, அந்த 20 செகண்டு 41 செகண்டாக மாறுது, அந்த பக்கம் மில்லி செகண்டு மாறிடுது, டைம் வந்து அதிகமாகுது. இதே போல் நான் என்ன பண்ணுறேன், ஒரு 200 அப்படின்னு டைப் அடித்தேன் அப்படின்னா 20லேருந்து பாதியாக மாறுது. சரிங்களா? அப்போது நம்ம வேகமாக்குறோம் அப்படின்னா அந்த டைம் வந்து குறையும், ஸ்லோவாக்குறோம் அப்படின்னா அந்த டைம் வந்து அதிகமாகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த டூல் நம்ம ஒரு கிளிப்பை ஸ்பீட் பண்ணுறதுக்கு ஸ்லோ பண்ணுறதுக்காக நம்ம இந்த டூலை பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ரேசர் டூல். ரேசர் டூல் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா நம்ம கட் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவோம். நான் இப்போ இந்த படத்தில் நம்ம என்ன பண்ணோம், இந்த selection tool வச்சு ட்ராக் பண்ணி நம்ம என்ன பண்ணோம், ட்ரிம் பண்ணோம் ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணோம், இந்த இடத்துல போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ripple edit அப்படிங்கிற டூலை வச்சு நம்ம என்ன பண்ணோம், வீடியோவை கட் பண்ணோம். இந்த ரேசர் டூல் எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம அந்த ரெண்டு டூலும் வச்சு இந்த எட்ஜஸை மட்டும்தான் சுருக்கணும். எனக்கு என்ன பண்ணணும், இந்த சென்டராக கட் பண்ணணும். இந்த இடத்துல சென்டராக கட் பண்ணணும்னா இந்த டூல் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா சென்டராக ஒரு கட்டிங் பார்த்தீங்கன்னா நமக்கு விழுந்துடும். இதுக்கப்புறம் இந்த சென்டர்ல இருந்து நமக்கு எது கிளிப்பு கொஞ்சம் கம்மி பண்ணணும், ட்ரிம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அழகாக என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ட்ரிம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது selection tool வச்சு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த ripple edit டூலை வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ட்ரிம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கேப் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக உங்களுக்கு ட்ரிம் ஆகும். சென்டராக ஒரு கிளிப்பை கட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த ரேசார் டூல் எடுங்க. இந்த ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலர் லைன், இதான் வந்து ஏன்னா ப்ளே ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த ப்ளே ஹெட் எங்கே இருக்கோ அங்கே நீங்கள் ஒரு கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ப்ளே ஹெட் இருக்கிற இடத்துல உங்களுக்கு கிளிப்பு வந்து கட் ஆகிடும். சரிங்களா? இதுக்கு ஷார்ட்கட் இருக்குது. இந்த ப்ளே ஹெட்டை மட்டும் வச்சுட்டு கண்ட்ரோல் கே கொடுங்க, உங்களுக்கு கட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், கண்ட்ரோல் கே கொடுக்குறேன், கட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய வீடியோ டுட்டோரியல்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ரிம் அப்படிங்கக்கூடிய ஒரு டுட்டோரியல் வரும். அதில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த டூலெல்லாம் பயன்படுத்தி கிளிப்பெல்லாம் எப்படிலாம் ட்ரிம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு டூலும் எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த ஸ்லிப் டூலை நீங்கள் விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லைடு டூல்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துக்கலாம். இந்த slip tool அப்படிங்கிறது ரொம்ப குழம்பும், நம்ம அதுக்கு அடுத்து ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லைடு டூல் அப்படின்னு ஒரு டூல் இருக்குது. இந்த டூல் எதுக்குன்னு வச்சுங்களேன், இப்போ இதில் ஒரு கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளிப்பு லேபிள் கலர் மாற்றலாம், தான் நமக்கு தெரியும். இந்த எல்லோ கலரில் ஒரு கிளிப் இருக்கா, இந்த கிளிப்பு அப்படியே தான் இருக்கணும். ஆனால் இந்த கிளிப்பை வந்து நான் கொஞ்சம் இந்த பக்கம் மூவ் பண்ணணும் அப்படின்னா அந்த கிளிப்பை மட்டும் நான் கிளிக் பண்ணி மூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா என்ன பண்ணணும்னா அது என்ன முன்னாடி இருக்க வீடியோ கொஞ்சம் லென்த் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்க வீடியோ சுருக்கிடும். இதே நான் கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணேன் அப்படின்னா பின்னாடி இருக்க வீடியோ லென்த் பண்ணும், முன்னாடி இருக்க வீடியோ சுருக்கிடும். இந்த கிளிப்பு வந்து எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? இதுக்கு தான் இந்த Slide tool அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து நமக்கு pen tool அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. pen tool எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த சூரியன் மட்டும் எனக்கு வேணும்னு வச்சுங்களேன். இந்த கிளிப்பில் சூரியன் மட்டும் வேணும்னா நான் என்ன பண்ணிக்கலாம், இந்த pen டூலை போட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இதை மாஸ்கிங் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஷேப்பு நம்ம வந்து வரைகிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இந்த pen tool அப்படிங்கிறது. அதே போல் இதில் ரெக்டாங்குலர் டூல் இருக்குது, எலிப்ஸ் டூல் இருக்குது. எலிப்ஸ் டூலுமே நம்ம மாஸ்கிங்க்கும் பயன்படுத்துவோம். அதே போல் இந்த மாதிரி ஒரு ஷேப் வரைஞ்சி இதில் நம்ம டைப்பிங் பண்ணிக்கலாம். இல்லைனா இது உள்ள வேறு ஏதாவது வந்து நம்ம ஒரு இமேஜோ இல்லை ஒரு வீடியோ கிளிப்போ கொண்டு வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நிறைய டுட்டோரியல் லைவ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கீழே பேசுகிறது இருக்கும், பின்னாடி வந்து ஸ்க்ரீன் இருக்கும். அந்த மாதிரி நம்ம வைக்கிறதுக்கு கூட இந்த டூல்ஸை பயன்படுத்தி நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம எடிட்டிங் பண்ணுறதை பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா hand tool. ஹேண்ட் டூலுங்கிறது ஒன்றும் இல்லை, நீங்கள் வீடியோ ஜூம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஜூம் எப்படி பண்ணணும்னா இந்த இடத்துல ஃபிட்டு கொடுத்துருக்காங்களா, ஒரு 200ன்னு கொடுக்குறேன். ஜூம் பண்ணியாச்சா? அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி மூவ் பண்ணி பார்க்குறதுக்காக இந்த hand tool. ஜூம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு 150 கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி மூவ் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் இதை கரெக்டாக ஃபிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஃபிட்டான ஸ்க்ரீனில் உங்கள் கிளிப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா text tool. Text tool எதுக்குன்னா நீங்கள் டைப்பிங், அதாவது டைட்டில் அப்படி இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு நேம் நம்ம வீடியோலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் மார்க் வைக்கணும். இந்த இடத்துல என்னுடைய Kathir Premiere Edit அப்படிங்கிறத நான் வைக்கணும் அப்படின்னா என்னோடய வாட்டர் மார்க்கு டைப் அடிச்சு வச்சுக்கலாம். என்னோட நேமை டைப் அடிச்சுட்டு இந்த இடத்துல நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த டைப்பிங் டூல் அப்படிங்கிறது பயன்படுது. ஓகேங்களா? இவ்வளோ தான் டூல்ஸு. டூல்ஸு எது எதுக்கு பயன்படுதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அடுத்த வீடியோவில் நம்ம இதை பயன்படுத்தி நம்ம எடிட்டிங்லாம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? Okay friends.